Pachai Amman Jothidam நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் பதிவு செய்வினை என்ற தலைப்பை பற்றி. இப்போது சில பேர் பார்த்தீங்கன்னா, எதனா ஒரு டென்ஷன், வீட்டில் சண்டை, எதனா ஒரு பண பிரச்சனை, ஏதோ உடல் உபாதை அப்படின்ன உடனே உடனே
தனக்கு தானே வந்து.
யாரோ எனக்கு ஏதோ பண்ணிட்டாங்க, ஒரு ஆள் குறிப்பிட்டு சொல்ல மாட்டாங்க. சில பேர் வந்து குறிப்பிட்டே சொல்லுவாங்க, இவங்க வந்து அன்னைக்கு என்னை பார்த்தாங்க, ஒரு மாதிரியாக சிரித்தாங்க, அதுலேருந்து எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, வந்து எனக்கு வீ வீட்டில் ஒரே சண்டை, வீட்டில் எனக்கு ஒரே எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு அவங்களுக்கே ஒரு எண்ணம் தோணும். அது அவங்க மூட நம்பிக்கை மாதிரி நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. செய்வினை இருக்குது இல்லைன்றது வேற, ஆனால் இவங்க வந்து தானாகவே எனக்கு இருக்குது, யாரோ வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளேயே ஒரு பிரமையை ஏற்படுத்தி அதனோடய வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ நம்ம எதை நம்ம ஆணித்தரமாக நம்புகிறோமோ அப்போ அது அதுவே தான் நடக்கும். இவங்க பத்து வாட்டி அதையும் நினைக்க நினைக்க யாருமே செய்யனே செய்யலைன்னா கூட அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னா அவங்க வந்து அதை நம்ம முழுசையாக முழுமையாக நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு ஏதோ நடக்க போகுது, நடந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அவங்கள தன்னைத்தானே ஒரு ஒரு வட்டம் போட்டு இதுதான் நடக்க போகுதுன்றத அவங்களே எதிர்காலத்தை நிர்ணயிச்சுக்கிறாங்க. அப்போ அதை மாதிரி தான் நடக்கும். அப்போ இது வந்து யாருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சந்திரன் ரொம்ப பலவீனமாக இருக்கிறவங்களுக்கு இதை மாதிரி எண்ணம் தோன்றும். சந்திரன் பலவீனம்னா எப்படின்னா, பாவர்களோட சேர்ந்துருக்கிறது, முக்கியமாக ராகு கேதுவோட சேர்ந்துருக்கிறது. ஏன் சந்திரன் நம்ம எடுக்கிறோன்னா, சந்திரன் தான் புத்திகாரகன், மனக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மனசை வந்து நிர்ணயிக்கிறது எப்படின்னா ஏதுன்னு பார்க்கறது எல்லாமே இந்த சந்திரனை வச்சுதான். அதே மாதிரி ஐந்தாம் வீட்டு அதிபதியும் கூட, அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி யாரா இருந்தாலும் அவர்கள் வந்து கெட்டு இருந்தாலோ, நீச்சமா இருந்தாலோ, பாதகாதிபதியா இருந்தாலோ, ஆஹ் அவர்களோட தசை நடக்கணும். எப்போ நடக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா தசை நடக்கும். இதை மாதிரி காலகட்டத்துல தான் அவங்களுக்கு தன்னைத்தானே எனக்கு வந்து யாரோ பண்ணிட்டாங்க, ஏதோ நடந்திருக்கு, எனக்கு இதை மாதிரி நடக்க போகுது, இவங்க வந்து என்னை பார்த்து பண்ணிட்டாங்க. சில பேர் ஆளே தெரியாது, யாரோ பண்ணிட்டாங்க, என்னன்னே தெரியல, நான் நல்லா தான் இருந்தேன், டவுன் ஆகிட்டே வரேன், வீட்டில் ஒரே சண்டையாக இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீலிங்கில் இருப்பாங்க. இவங்க பத்து வாட்டி நினைக்க நினைக்க அதுவே தான் நடக்க போகுதுன்றது இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. செய்வினை இருக்கோ இல்லையோ, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்க போகுது. அப்போது நம்ம இதை எப்படி நம்ம தடுத்து நிறுத்துறது, இந்த செய்வனைன்ற பயத்தை அவங்களுக்கு எப்படி நம்ம போக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பிரதோஷ தினங்களில் விரதம் இருந்து அந்த பூஜை நேரத்தில் ஃபுல்லாக அந்த நாலரை மணிக்கு ஆரம்பிப்பாங்க. நம்ம நாலு மணிக்கு கோவிலுக்கு சென்று ஆறரை மணி வரைக்கும் அந்த ஊரை சுற்றி வருவாங்க. அது வரைக்கும் கடைசி வரைக்கும் இருந்து அதை மாதிரி நம்ம அந்த பிரதோஷ காலங்களில் நம்ம சிவபெருமானை தரிசித்து வந்தோம்னா இந்த மாதிரியான செய்வினை பயம் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள த வந்து எல்லாத்தையுமே மறந்து மறக்க ஆரம்பிச்சிட்டாவே எல்லாமே சரியாயிடும் தான் நம்ம அர்த்தம். நம்மளுக்கு ஏதோ நடக்க போகுது, நடந்திருக்கு, யாரோ பண்ணிட்டாங்க, பண்ண போறாங்கன்ற பயம் போயிடுச்சுனாவே நார்மலாக எல்லாமே சரியாயிடும். அப்போது நம்ம அந்த சிவபெருமானுக்கு நம்ம பிரதோஷ தினங்களில் விரதம் இருந்து, முடியல விரதம் இருக்க முடியல, வயசானவங்க ஏதாவது பேஷண்ட் நாங்கள் டேப்லெட் எடுத்துக்கிறோன்னா பரவாயில்ல, நீங்கள் சாப்பிட்டுட்டு மனதார நீங்கள் சிவபெருமான் பூஜையில் பிரதோஷ பூஜையில் நீங்கள் கலந்தீங்கன்னாவே கண்டிப்பாக நீங்களே உங்கள் எல்லாத்தையுமே மறந்துட்டு அதில் முழுமையாக நீங்கள் ஈடுபட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த செய்வினை பயத்துலேருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியே வருவீங்க. நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் கவிதா.